வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம், என் ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம். தெய்வானை வள்ளியுடன் நீ வருவாயா? தெய்வானை வள்ளியுடன் நீ வருவாயா? உன்னை தேடி வரும் எங்களுக்கு அருள் தருவாயா? முருகா அருள் தருவாயா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது, காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது. என் கால் வலியும் மேல் வலியும் பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே, முருகா துணை இருப்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேணும், வெற்றியுடன் எனது வாழ்வு நடைபெற வேண்டும். நான் வேண்டும் மரம் தந்து என்னை காத்திட வேண்டும். அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அங்கே ஆறுகால் சவுக்கையிலே ஆடி நிற்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? அருளாடி உருவினிலே நேரில் வந்திடுவாய், அருளாடி உருவினிலே நேரில் வந்திடுவாய். உன் அடியவர்க்கு பொன் பொருளை அள்ளி தந்திடுவாய். தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? பெற்ற தாயை போல எங்களுக்கு துணை இருப்பாயா? முருகா துணை இருப்பாயா?
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால் வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? முருகா மறக்க முடியுமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.